மாதிரி இன்னைக்கு சொல்ல போகிறது என்னன்னா, ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ். அது வந்து அப்படி வீக்கம் வரும். அதை வந்து ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்ன பண்ணுதுன்னா, முக்கியமாக விந்தணுவை உற்பத்தி செய்யும். அந்த விந்தணு உற்பத்தி செஞ்சால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வெளியில வந்துடணுமா இல்லையா? அது என்ன பண்ணும், விந்தணு உண்டான மூலப்பொருளை உற்பத்தி பண்ணி டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய விதைப்பைக்கு அங்க சில ரசாயன மாற்றங்கள் நடக்கும். தாம்பத்திய உறவப்போ அந்த விந்து வெளியில வரும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி சொல்ல போகிறேன். அது வந்து ரொம்ப விரிவாக எதிர்பார்க்காதீங்க. நான் வந்து MBBS, MD, FRCH, FRSH இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? ஒரு அக்குபஞ்சர் மருத்துவம் படிச்சிருக்கேன். அதெல்லாம் அனாட்டமி, ஃபிசியாலஜி ஒரு பேப்பர் இருக்குது எங்களுக்கு. அதில் ஒரு ஒரு உறுப்பை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா எனக்கு தேடுதலில் இப்போலாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுமே தமிழ்லேயே அவங்க அந்த, அதாவது இப்போது கேஸ்ட்ரோலாஜிஸ்ட்னா ஜீரண மண்டலத்துக்கு அவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட். அந்த லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் இதெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைக்கு அவர் ஸ்பெஷலிஸ்ட். அந்த மாதிரி அவர் ஜீரண மண்டலத்தை பற்றி விரிவாக விளக்கமாக தமிழ்லேயே புக் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போலாம் வந்து அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்க வந்து தமிழ்லேயே நல்ல விளக்கமாக புத்தகம் எழுதியிருக்காங்க. அதனால் அந்த தேடுதலில் மவுண்ட் ரோட்டில் ஹிக்கிம் பாதம்ஸ் போனீங்கன்னா மருத்துவ நூல்களில் தனியாக இருக்கும். என்ன இங்கிலீஷ் தனியாக இருக்கும், தமிழ் தனியாக இருக்கும். சென்னை மவுண்ட் ரோட்டில் ஹிக்கிம் பாதம்ஸ் போனீங்கன்னா அந்த மாதிரி நிறைய ஆர்வத்தில் அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வாங்கி படித்து நாலேஜ் வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன இந்த தலையங்கம் மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. நீங்கள் அதுக்குண்டான பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட மருத்துவரை போய் பாருங்க. கை வைத்தியம் பண்ணுறேன், கால் வைத்தியம் பண்ணுறேன்னு நோயை வளர்த்துக்காதீங்க. ஜீரண மண்டலத்தில் பிரச்சனைன்னு தெரியுதா உங்களுக்கு?
கேஸ்ட்ரோலாஜிஸ்ட்டை போய் பாருங்க. ஓகேவா? சிறுநீர் கழிக்கிறதுல ஏதோ பிரச்சனைன்னு தெரியுதா, யூராலஜிஸ்ட்டை பாருங்க. இப்போ நான் சொல்ல போகிற பிரச்சனை கூட நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைன்னு டவுட் பட்டீங்கன்னா யூராலஜிஸ்ட்டை பாருங்க. நான் வந்து சும்மா உங்களுக்கு அப்படி வழிகாட்டுதல் தான் செய்வேன், தலையங்கமாக செய்தி சொல்வேன். நீங்கள் அந்த ஏன்னா அதில் நீங்கள் விழிப்புணர்வு அடையணும், அதுக்குரிய மருத்துவரை போய் பார்க்கணும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு ஒரு நோய் பற்றியும் தலையங்க மாதிரி சொல்றது. அதனால நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சார் ஷார்ட்டாக சொன்னீங்க, விரிவாக சொல்லுங்கன்னா விரிவாக நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கங்க. அது அதுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்டு கிட்ட போனால் அது அதுக்கு உண்டான டெஸ்ட் எடுப்பார். அவரு உங்கள் பிரச்சனை என்னான்னு நெத்தி அடியாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு வைத்தியம் பண்ணுவார். இல்லை சார் நான் அலோபதிக்கு போக மாட்டேன், நான் சித்தாவுக்கு தான் எனக்கு பிடிக்கும், ஆயுர்வேதம் தான் பிடிக்கும், ஹோமியோபதி தான் பிடிக்கும்னா அது உங்கள் தனிப்பட்ட சுதந்திரம். நீங்கள் எந்த மருத்துவம் பிடிக்குமோ அதுக்கு போங்க. அதில் ஒரு ஒரு நோயாளிக்கும் தனி மனித சுதந்திரம் இருக்குது. நான் சொல்ல வேண்டியது சொல்கிறேன். நீங்கள் ஒரு பிரச்சனை தெரிஞ்சிச்சுன்னா அதுக்குண்டான அது ஏன் அந்த வலியுறுத்தி சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒரு 10 வருஷம் தொடர்ந்து வாரத்தில் 2 நாள் யோகா பண்ணுவார். அப்போது அவரை ஒரு நாள் கேள்வி கேட்டேன், சார் நீங்கள் அவர் சைல்டு ஸ்பெஷல், அது என்ன சார் நீங்கள் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டை ஏன் பர்பஸாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் கிளினிக்கில் கூட்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு தான் உட்காரணும். ரொம்ப சிறப்பாக பார்ப்பார், அருமையாக பார்ப்பார். சாட்டிஸ்ஃபைடு ஆகிறதுனால தான் அவர் கிளினிக் சென்னை அயனாவரத்தில் இருக்குது, திருவள்ளூர்லேருந்துலாம் வருவாங்க. அதாவது ஏன் வராங்கன்னா, அயனாவரத்தில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு மருத்துவம் பார்த்தாங்க, இப்போ சொந்த வீடை கட்டின்னு போயிருப்பாங்க, இருந்தாலும் அங்கேருந்து வராங்க. சரி, அதனால நான் கேட்டேன் அவரை, அது ஏன் சார் உங்களுக்கு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு ஆசை வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், MBBS படிக்கும்போதே யாருமே வந்து நம்ம இந்த துறையை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட் படிக்கணும்னு யாருமே படிக்கிறதில்ல. ஃபோர்த் இயரில் நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டல் போய் நிறைய பேஷண்ட்டெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி நாங்கள் போய் பார்க்கும்போது நிறைய பேஷண்ட்டுங்களை பார்க்கும்போது எங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆசை வரும், நம்ம வந்து கேஸ்ட்ராலஜிஸ்ட் படிக்கணும், நம்ம வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் படிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை வரும். எனக்கு ஆசை வந்தது, எனக்கு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு ஆசை வந்தது அப்படின்னு. சரி, இந்த உதாரணத்தை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அங்கதான் முக்கிய புள்ளி இருக்கு. அப்போ அந்த துறைய அவங்க விரும்பி படிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த விரும்பி ஒரு துறையை படிச்சிருக்கும் போது அதுல அவங்க நிறைய நுணுக்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இல்லையா? அதனால நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது சார்ந்த மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா உங்க பிரச்சனை என்னான்ட்டு டெஸ்ட் எடுக்காமே கண்டுபிடிச்சிடுவாரு. இருந்தாலும் அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு இன்னும் பிளட் டெஸ்ட் எடுத்துன்னு வாங்க, இன்னும் ஸ்கேன் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் எழுதி கொடுப்பாரு. அப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணிப்பார். அதுக்கப்புறம் வைத்தியத்தை தொடங்குவார். சரி, அந்த மாதிரி நீங்க சொல்ல போறது என்னன்னா, ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ். அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அது வந்து அப்படி வீக்கம் வரும். அதை வந்து ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்குது ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம். இப்போ அது வந்து அந்த பிரச்சனை உடம்புல ஏற்பட்டதை என்ன செய்யணும்னா, கொஞ்சம் சிறுநீர் சேர்ந்த உடனே, அதாவது 250 ml urine சேர்ந்தாதான் யூரின் போனோன்ற அந்த தகவல் மூளை வந்து இந்த நரம்பு நிறைஞ்சது மூளைக்கு தகவல் போய் மூளை வந்து பாத்ரூமுக்கு போகணும் நமக்கு உணர்ச்சியை கொடுக்கும். நம்ம பாத்ரூம் போவோம். ஆனால் 100 ml சேர்ந்த உடனே நமக்கு வந்து யூரின் வர ஃபீலிங் வரும். அப்போ என்ன ஆகும், ஆஃப் மினிட்டுக்கு, சரி, ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை, முக்கால் மணி நேரத்துக்கு 45 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு பாத்ரூம் போவார். அப்புறம் சிறுநீர் ஃப்ளோ வேகமாக இருக்காது, ரொம்ப மெதுவாக வரும். அப்புறம் சிறுநீர் முழுமையாக கழிச்ச திருப்தி இருக்காது. சிறுநீர் கழிச்சிட்டு வரோம்னா முழுமையாக கழிச்ச திருப்தி இருக்காது. அப்புறம் லேசா வலி இருக்கும். சிறுநீர் கழிக்கும் போது லேசா வலி இருக்கும். சரி, அதுவே புற்றுநோயாக மாறிட்டு இருந்துன்னு வச்சுங்க, அது இன்ஃபெக்ஷன் இருந்து இவர் கவனிக்காம புற்றுநோய் வந்து சிறுநீர் போகும்போது ரத்தம் கூட வரும். சரி, இப்போ அப்போ இந்த ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்றதை பார்ப்போம். ப்ராஸ்டேட் கிளாண்ட் எல்ஆர், ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம், அது வந்து சிறுநீர் பைக்கு பின்னாடி இருக்குது. இது வீங்கும் போது என்ன ஆகும், சிறுநீர் பையை அழுத்தம். அப்போ சிறுநீர் பையை அழுத்தும் போது அதோட வால்யூம் குறையுமா? சிறுநீர் பையோட வால்யூம் குறையுமா? அப்போதான், அதனாலதான் அது 100 ml சேர்ந்த உடனே யூரின் நமக்கு யூரின் வரா மாதிரி இருக்கும். இவர் என்ன பண்ணுவாரு, அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர் ஒரு ராமசாமின்னு வச்சுப்போம். அத ராமசாமி என்ன பண்ணுவாரு, என்ன இது அடிக்கடி யூரின் வருது, சரி பிளட் டெஸ்ட் சுகர் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு போயிட்டு சுகர் டெஸ்ட் எடுப்பார். அது பார்த்தா நார்மல் காட்டும். சுகர் டெஸ்ட் நார்மல் காட்டுது, இது எதனாலே யூரின் வருது, அதனால என்ன போயிட்டு வந்தா போச்சு அப்படின்ட்டு ஆஃபீஸில் இருக்க டாய்லெட் தானே, என்ன காசு கொடுத்துட்டா போக போகிறோம் அப்படின்னு போயிட்டு போயிட்டு வருவார். அப்போ இந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே போகுது. இவருக்கு எப்போ போய் மருத்துவரை பார்க்கணும்னு தோணுன்னா, சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த இதுக்கடையில சில பிரச்சனைலாம் கூட சிலருக்கு ஆகும். இந்த சிறுநீர் பை இன்ஃபெக்ஷன் ஆகலாம், அங்கே ஸ்டோன் வரலாம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் கூட வரும். ஏன்னா இவருக்கு சரியா யூரின் கழிச்ச உணர்வு இருக்காதா, அப்போ அங்கே தங்குற சிறுநீர்ல இருக்க உப்பெல்லாம் அந்த யூரினரி பிளாடர்ல கற்கள் கூட உற்பத்தி பண்ணும். இப்போ நான் முதல்ல சொன்னேன், நான் MBBSல, MDல, FRCSல, FRSH இல்லைன்னு. நானே இவ்வளோ விஷயம் சொல்றேன்னா அப்ப அதுக்குன்னு படிச்ச யூராலஜிஸ்டுக்கு எவ்வளோ விஷயம் தெரியும். இப்ப புரியுதுங்களா? அதனால அடிக்கடி யூரின் வருது, போய் டயபெட்டிக் டெஸ்ட் எடுத்த டயபெட்டிக் நார்மலா இருக்குன்னா, இப்ப இது சிறுநீர் சம்பந்த பிரச்சனைனா யாரை போய் பார்க்கணும்? யூராலஜிஸ்டை போய் பார்க்கணும். அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் அதற்குரிய பிளட் டெஸ்ட்டு, அதற்குரிய ஸ்கேன் டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து பார்த்து நீங்க இதை காட்டும் போதே தெரிஞ்சுப்பார் அவரு, இது ப்ராஸ்டேட் கிளாண்ட் பிரச்சனை, இதான் நம்ம அரைவருக்கு ஒருக்க யூரின் வருதுன்றான், அப்புறம் பார்த்தா டயபெட்டிக் டெஸ்ட் எடுத்தா கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு அவர் அதுக்கு உண்டான டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு எந்த கண்டிஷன்ல இருக்குது, அது first degree, second degree, third degree, எந்த கண்டிஷன்ல உங்களுக்கு அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு தெரிஞ்சுன்னு அதுக்கு தான் வந்து சிகிச்சை அளிப்பார். நீங்க வலி வந்த பின்னாடியா டாக்டர் கிட்ட போகாம மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், சூடாயிட்டு இருக்கோம், இப்படிலாம் நீங்க தவறு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து புற்றுநோயா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ப்ராஸ்டேட் கிளாண்ட் கேன்சரா மாறும். இப்பெல்லாம் டூப்பெல்லாம் விட முடியாதுங்க. என்ன இந்த ஆளு இப்படி பயமுறுத்து, போய் பாருங்க, ப்ராஸ்டேட் கிளாண்ட் கேன்சர்னு ஒரு வியாதி இருக்குதான்னு போய் தட்டி பாரு. அதுக்கப்புறமா கமெண்ட்ஸ்ல என்னை திட்டு, ஓகேவா? அதெல்லாம் டூப்பெல்லாம் விட முடியாது, அதெல்லாம் ஒரு காலம். அதனால அது என்ன ஆகும், ப்ராஸ்டேட் கிளாண்ட் கேன்சரா வரும். அது வந்துச்சுன்னா அது வந்து கிட்னியை பாதிக்கும், உயிருக்கே ஆபத்தான நிலைமை வரும். நீங்கள் இந்த உங்களுக்கு முதல் அறிகுறி அடிக்கடி யூரின் வருது, போய் டயபெட்டிக் டெஸ்ட் எடுத்தீங்க, டயபெட்டிக் டெஸ்ட் நார்மலாக இருக்கு. அப்போ நீ வந்து அட்லீஸ்ட் ஒரு எம்டிஆர் போய் பாருங்க, இல்லை யூராலஜிஸ்ட்டை போய் பாருங்க. அப்போ உங்க பிரச்சனை என்னான்ட்டு என்ன எந்த கண்டிஷன்ல இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, இது என்ன காரணம் அப்படின்றத நீங்க வந்து நெட்ல போய் பாருங்க. நீங்க என்ன காரணம்னு தெரியலன்னு தான் இருக்கும், என்ன காரணம்னு தெரியலன்னு தான் இருக்கும். இப்போ எனக்கு கடவுள் கொடுத்துருக்க ஞானத்துல என்ன காரணம்னு நான் சொல்ல வரேன், அது லாஜிக்கா சரியாதான் இருக்கும்னு நீங்களே ஒத்துப்பீங்க. இப்போ கால் பிளாடர் எதுக்கு இருக்குது? அந்த லிவர்ல இருந்து பித்த நீர் வரும், உணவு சாப்பிட்டா அது சுருங்கும், அந்த பித்த நீரை வெளியில தள்ளும், உணவு செரிமானம் ஆகும். கால் பிளாடர் எப்போ ஃபெயிலியர் ஆகுதோ, அதாவது விரிஞ்சு சுருங்குற தன்மை ஃபெயிலியர் ஆகுதோ, அப்போ பித்த நீர் அங்கேயே நின்று கற்களா உருவாயிடும். அது மாதிரி சிறுநீரகம் என்ன பண்ணுது, அசுரத்தம் வருது, அதை ஃபில்டர் பண்ணுது, ஹார்ட்டுக்கு அனுப்புது, திருப்பி அது நல்ல ரத்தத்தை ஹார்ட்டு பம்ப் பண்ணி அனுப்புது. உடல்ல ஒரு சுத்து வந்தோடனே திருப்பி அழுக்காகுது. அப்போ அழுக்க ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, சுத்தம் பண்ண ரத்தத்தை ஹார்ட்டுக்கு அனுப்புது இல்லையா? அப்போ அது ஒரு சுழற்சி வேலை செய்யுது இல்லையா? அந்த மாதிரி ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்ன பண்ணுதுன்னா முக்கியமா விந்தணுவை உற்பத்தி செய்யும். அப்போ அந்த விந்தணு உற்பத்தி செஞ்சா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வெளியில வந்துடணுமா இல்லையா? அது என்ன பண்ணும், விந்தணு உண்டான மூலப்பொருளை உற்பத்தி பண்ணி டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய விதைப்பைக்கு அனுப்பும். அங்க சில ரசாயன மாற்றங்கள் நடக்கும். நடந்துட்டு தாம்பத்திய உறவப்போ அந்த விந்து வெளியில வரும். சித்த மருத்துவத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, நாள் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை. நாள் இருமுறை மோஷன் போகணும், மலம் கழிக்கணும், அப்பதான் ஒரு ரத்தம் சுத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்கு. வாரம் இருமுறை. ஏன்னா சித்தர்கள்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தான். தமிழ்நாடு வந்து வெப்பமான மாநிலம், அதனால வாரம் இருமுறை எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும்னு சொன்னாங்க. மாதம் இருமுறை தாம்பத்திய உறவு மனைவி கூட வச்சுக்கணும்னு சொன்னாங்க. வருடம் இருமுறை பேதிக்கு சாப்பிடணும், 6 மாசத்துக்கு ஒருக்க பேதிக்கு சாப்பிட்டு குடலை கழுவணும்னு சொன்னாங்க. அப்போ மனுஷன் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது. அதே மாதம் இருமுறை தாம்பத்தியம் செய்யணும்னு சொன்னாங்கன்னா, அப்போ 15 நாளுக்கு ஒரு முறை விந்தணுலாம் எப்போ உற்பத்தி ப்ரொடக்ஷன் நடந்துக்கினே இருக்குதோ, இப்போ 15 நாளுக்கு ஒரு முறை அதை வெளியேற்றிடணும். அப்போ புது விந்தணு அங்கே உற்பத்தி ஆகும். அப்போ அது எப்படி இன்ஃபெக்ஷன் ஆகும்? அதே மாதிரி அது உற்பத்தி பண்ணி அமுச்சிச்சு, டெஸ்டிஸ்ல அப்படியே தேங்குது. அப்படியே தேங்கி இந்த படிக்காத ஜனங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து வர வீக்கம் வந்துச்சு, கட்ட நீர், கட்ட நீர் வானத்துல இருந்து வந்து உள்ள பூந்துக்குச்சா சொல்லுங்க. அந்த 15 நாளுக்கு ஒரு முறை அது வெளியில போல, அப்ப அது அழுகுது. நம்ம சாப்பிட்ற உணவே சாம்பாரையே எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னு வச்சுங்க, 2 நாள் பொறுத்து திறந்து பாருங்க, சாக்கடை நாற்று அடிக்கும், பயங்கர பேட் ஸ்மெல். அந்த காவால வர ஸ்மெல்லு அந்த சாம்பார்ல வரும். சாப்பிட்ற உணவே இது வந்து பிளட்டு பார்த்துருக்கீங்களா, கொஞ்சம் நீச்சு வாசனை அடிக்கும். அப்போ அது கூட இன்னும் சில ரசாயனங்கள்லாம் சேர்ந்து அதை 15 நாளுக்கு மேலே அங்கே தங்கும்போது அது என்ன ஆகுது, இன்ஃபெக்ஷன் ஆகுது. அதை அப்போ இது பெரும்பாலும் யாருக்கு இந்த பிரச்சனை வரும்னா, மனைவி விட்டா ரொம்ப நாள் பேச்சுவார்த்தை இல்லாத இருப்பாங்க. மனைவியை மூலம் சம வயது கட்டிருப்பாங்க. அப்போ இந்த அம்மா இவர் ஒரு நல்ல ஆரோக்கியமான மனுஷனுக்கு 70 வயசுல கூட விந்தணு உற்பத்தி ஆகும். அந்த ஆரோக்கியமான மனுஷனுக்கு இது ஒரு மைனஸ் பாயிண்ட். அவன் மனைவி 5 வயசு கம்மியா கட்டினா கூட 65 வயசு பாட்டி ஆயிட்டு இருப்போம். ஆனா அதுக்கு மேக்சிமம் 45 வயசு 50 வயசுக்குள்ளார நல்லா யோகா பண்ற ஒரு பெண்கள், எங்க ஒய்ஃபு தினமும் யோகா பண்ணுவாங்க. 52 வயசுல தான் அவங்களுக்கு மாத விளக்கு நின்றுச்சு. அந்த மாதிரி நல்லா ஆரோக்கியமா இருக்கவங்களுக்கு 52 50 வயசு வரைக்கும் கூட மாத விளக்கு நிற்காது. இப்போ இவரு அந்த சம வயது கட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர் ஆரோக்கியமானவர், எந்த கெட்ட பழக்க வழக்கம் இல்லைன்னா 60 வயசு அப்புறம் கூட அந்த இனப்பெருக்க உற்பத்தி நல்ல ஸ்டெமினாவோட இருக்கும். அப்போ அது விந்தணு உற்பத்தி பண்ணும். இது இந்த தகவல் நீங்க எந்த புத்தகத்திலையும் இருக்காது, எந்த கூகுளில் போய் எதில் பார்த்தாலும் இருக்காது. இது எனக்கு கடவுள் கொடுத்த ஞானத்திலேருந்து சொல்றது. ஓகேவா? நான் பெருசாலாம் ஒன்று ரிசர்ச் பண்ணல, ஆனால் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை அவர் வெளியே தள்ளாததுனால இன்ஃபெக்ஷன் ஆகும். இன்ஃபெக்ஷன் ஆகிதான் இந்த பிரச்சனை வருதுன்னு என்னோட ஞானம் சொல்கிறது. நீங்க அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காது உங்களோட சௌகரியம். நன்றி, வணக்கம்.